ஒரு இரநூறு வீடியோ ரசிகர்களே எடுத்த வீடியோ, காவல்துறை எடுத்த வீடியோ, பத்திரிகையாளர் எடுத்த வீடியோ, ரசிகர்களே எடுத்த வீடியோ இரநூறு வீடியோ இருக்குது. செல்ஃபி வீடியோ எடுத்தது, மேலே ஏறி மக்கள் மேலே வராங்கன்றது, மயங்கி விழுறாங்கன்றது, ஆக மூச்சு திணறி மயங்கி விழுந்தாங்க, தண்ணியெல்லாம் மயங்கி விழுந்தாங்கன்றதுக்கு ரசிகர்கள் அங்கே இருக்கிற தொண்டர்கள் எடுத்த வீடியோ ஒரு இரநூறு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. வ- விதவிதமாக வகை வகையாக அந்த ஆங்கிள்லேருந்து இந்த ஆங்கிள்லேருந்து மரத்து மேலேருந்து வீட்டுக்குள்ளேருந்து எல்லாத்தையும் பார்த்துருக்கீங்க. கத்தியில் குத்துனாங்கன்னு ஒரு வீடியோ காட்டு, ஒரு வீடியோ காட்டு, ஆதாரத்தை காட்டு. ஊசி போட்டு கொ- ஏங்க இவனுங்க எது எவ்வளோ மட்டமாக இருக்கானுங்கன்னா, திமுகவை எதிர்க்குன்னா திமுக காரங்களை எவ்வளோ வேணாலும் கேவலமாக திட்டு. டாக்டர்ஸ் என்னங்க பாவம் பண்ணாங்க உங்களுக்கு? தமிழ்நாடு டாக்டர்ஸ் மாதிரி ஒரு டெடிகேட்டட் டாக்டர்ஸ் ஃபோர்ஸை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஒரு நடந்த சம்பவத்துலேருந்து மூணு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து, திண்டுக்கல்லேருந்து நாமக்கல்லேருந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் டாக்டர்ஸை இறக்கி விடிய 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 வேலை பார்த்துருக்காங்க. முப்பத்தாறு மணி நேரம் தூங்காம வேலை பார்த்துருக்காங்க. அவங்கள நீ என்ன சொல்கிற? ஊசி போட்டு கொண்டாங்கன்ற. இது திமுகவை கேவலப்படுத்துறது இல்லை. நான் ஏன் உனக்காக உனக்காக உயிரவனும் தயாராக இருக்கிற நபர்களை பற்றி நீ கேவலமாக பேசுறது.
லாகின் த்ரீ சிக்ஸ்டி கரியருக்கு தேவையான எல்லா ஐடி கோர்ஸும் இருக்கு. ஃபீஸ் வெறும் ஃபோர் ட்ரிபிள் நைன் தான்.